ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு PRIME TIME HERO-க்கு இன்னைக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் சந்தோஷ் கரெக்டாக சன் டிவியோடைய ரஞ்சினி சீரியலோடைய ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய சீரியல் சப்போர்ட்டிங் ரோலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஜீ தமிழில் இவங்க கன்னத்தில் முத்தமிட்டால் சீரியலில் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவாக பண்ணாங்க. அதே சீரியலில் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபாக இவருக்கு வந்து ஆக்ட்ரஸ் மௌனிகா வந்து பேரா பண்ணி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரீல் ஜோடியிலேருந்து ரியல் ஜோடியாக லவ் பண்ணி அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டுமே லாஸ்ட் இயர் அக்டோபரில் முடிஞ்சிச்சு. நான் கூட நிறைய பிக்சர்ஸ் அண்ட் அது ரிலேட்டடான அப்டேட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவாயூர் டெம்பிளில் ரொம்பவே அழகாக சிம்பிளான முறையில் அவங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் முன்னிலையில் மேரேஜ் முடிஞ்சிருக்கு. இன்னும் அஃபிஷியலாக அவங்க வந்து எந்த ஒரு பிக்சரும் ஷேர் பண்ணலைனாலும் அவங்களுடைய அந்த மேரேஜ் வீடியோவை மட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். ஸோ அந்த பிக்சர்ஸ் மட்டும் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவன் ஆக்ட்ரஸ் மௌனிகாவை பற்றி சொல்லணும்னா அவங்களுமே சீரியல் பண்ணியிருக்காங்க. இவர் கூடவே சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதே இல்லாமல் லப்பர் பந்து மூவி, அப்புறம் ஹாட் ஸ்டாரில் வந்த கனகனும் காலங்கள் சொல்லிட்டு நிறைய சின்ன சின்ன ரோல்ஸ் எல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரிபிள் கேல இவங்களுடைய ரோல் ரொம்பவே ரீச் ஆச்சுன்னு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் ரீல்ல இருந்து ரியலாக மாறி இருக்காங்க. ஜஸ்ட் மேரிட் அப்படின்ற ஒரு பிக்சருமே ஷேர் ஆகியிருக்கு. இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அழகான காதல் ஜோடிக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.